அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை தொண்ணூத்தி எட்டு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று தொண்ணூத்தி ஒன்பதாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இது அரபு இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு அழகிய புத்தகமாகும். இதன் மூலம் நம் அரபு இலக்கணத்தை தெளிவாக கற்றுக்கொள்ள முடியும். அலி ஜாரிம் பக் இன்னும் முஸ்தபா அமீன் பக் என்ற இரு பெரும் இமாம்கள் நம்மளுக்கு எழுதி கொடுத்த ஒரு அழகிய புத்தகமாகும். இன்னும் இதில் தனித்துவம் என்னவென்றால் இதில் பயிற்சிகளும் கூடியிருக்கும். மற்ற கிதாபுகள் சட்டம் மட்டும் இருக்கும், இதுல என்னது பயிற்சிகளும் சேர்ந்திருக்கும். அதிலும் இதுல இன்னொரு தனித்துவம் காயிதாக்கள் என நம்மளுக்கு மனம் மனனம் செய்து கொள்வதற்காக சுருக்கமாக காயிதாக்கள் என ஒவ்வொரு சட்டத்தையும் அழகாக வகுத்து தந்திருப்பார்கள். வாருங்கள், நாம் அனைத்தையும் காயிதாக்களை மனனம் செய்வோம், இன்னும் பயிற்சிகளையும் சேர்ந்து பார்ப்போம். இந்த அரபு இலக்கணத்தை தெளிவாக நாம் கற்றுக்கொள்வோம். இதன் மூலம் அரபி மொழியை நாம் தெளிவாக கற்றுக்கொள்ள முடியும். வாருங்கள், நாம் பாடத்தை பார்ப்போம். அதை மறக்காமல் இருப்பதற்கும் கற்றதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். பயிற்சி அக்ஸாம் முஸ்தக் அக்ஸாமுல் முஸ்தக் என்ற பொது தலைப்பின் கீழ் ஐந்தாவது பாடமான இஸ்ம ஜமானி வல் மக்கானி, காலத்தை இன்னும் இடத்தை குறிக்கக்கூடிய இரண்டு பெயர் சொல்லை பற்றி நாம் தெளிவாக கண்டு கொண்டிருக்கின்றோம். கடந்த பாடத்தில் இதை பற்றி நாம் தெளிவாக பார்த்து விட்டோம். மஃஅல் வசனில் வரும், அதே போல மஃஇல் வசனில் வரும். எப்பொழுது மஃஅல் வசனில் வரும்? நாக்கிஸாக ஒரு ஃபேல் இருந்தால் மஃஅல் வசனில் வரும். முலாரியான ஃபேலி, ஒரு ஃபேலின் முலாரியில் ஐன் கலிமா ஃபத்தஹ் செய்யப்பட்டிருந்தால் அதோட இஸ்மு ஜமான் இஸ்மு மகான் மஃஅல் வசனில் வரும். அதே போல ஒரு ஃபேலின் முலாரியில் ஐன் கலிமா லம்மு செய்யப்பட்டிருந்தால் அதற்கும் இஸ்மு ஜமான் இஸ்மு மகான் மஃஅல் வசனில் வரும் என்றும், அதே போல மஃஇல் வசனில் இரண்டு நிலைமையில் வரும். ஒன்று கடைசி எழுத்து சஹீஹாக இருந்து அதே போல அது முலாரியான ஃபேலில் ஐன் கலிமா கசராக இருந்தால் மஃஇல் வசனில் வரும். அதே போல கடைசி எழுத்து சஹீஹாக இருந்து மிசாலாக இருந்தால், அதாவது ஃபா கலிமா இருந்தால் மஃஇல் வசனில் வரும் என்றும், அதே போல மூன்று எழுத்து அல்லாத மற்ற எல்லாமே நான்கு ஐந்து அந்த மாதிரி ஃபேல்களாக இருந்தால் எல்லாத்திற்கும் இஸ்மு மஃபூல் என்னவோ அதுதான் இஸ்மு ஜமான் இஸ்மு மக்கானுடைய வசன் என்றும் நாம் தெளிவாக கண்டோம். இப்பொழுது வாருங்கள், அதனுடைய பயிற்சிகளை தொடர்ந்து நாம் காண்போம். கண்டு இதன் மூலம் முழு பலனையும் இதில் வரக்கூடிய சந்தேகங்களையும் நாம் தீர்த்து கொள்வோம்.
தம்ரீனாத்துன் பயிற்சிகள். முதல் பயிற்சி பார்ப்போமா? ஒன்று, பயிற்சி ஒன்று என்ன செய்ய போறோம், இப்ப பார்க்க போறோம். இப்ப பாருங்க, இஸ்தஹ்ரிஜ் வெளியேற்று, மாஃபில் இபாராத்தில் ஆத்தியத்தி பின்வரும் வாசகங்களிலே உள்ள ஒன்றை நீ வெளியேற்று. மின் அஸ்மா இ ஜமானி வல் மக்கானி, காலத்தை இஸ்மு ஜமான் இஸ்மு மக்கான் அரபிலே மனப்பாடம் பண்ண சொல்லியிருக்கோம்ல. இப்ப இஸ்மு ஜமான் இஸ்மு மக்கானிகளில் இருந்து பின்வரும் வாசகங்களிலே உள்ள ஒன்றை நீ வெளியேற்ற தேடு. இப்ப வெளியேற்றணும். எதெல்லாம் இஸ்மு ஜமான் இஸ்மு மக்கான் என்ன செய்யணும், நம்ம வெளியேற்றணும். ஆஹ் வல்பத் ஹுரூஃப குல்லி இஸ்மின் மின்ஹா மஅ பயானி சபபு லபத்தி, இன்னும் நீ அதை கட்டமை, ஒவ்வொரு இஸ்மின் ஹர்ஃபுகளை கட்டமை, மின்ஹா அந்த இஸ்மு ஜமான் இஸ்மு மக்கான்களில் இருந்து ஒவ்வொரு இஸ்மையும் ஒவ்வொரு இஸ்மின் ஹர்ஃபுகளை நீ கட்டமை, பயானி சபபி லபத்தி அந்த கட்டமைப்பதின் காரணத்தை விளக்குவதுடன். லபத்துனா நம்ம சொல்லியிருக்கோம் ஹரக்கத் கொடுக்கணும்னு அர்த்தம். அப்ப இஸ்மு ஜமான் இஸ்மு மக்கான் பின்னாடி எல்லாத்தையும் என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் வெளியே எடுக்கணும். இப்ப இதுல மக்கத்துல ரஜுல்னா என்னது, இதுல மக்கத்துல தான் என்னது இஸ்மு மக்கான், அதை வெளியே எடுத்துடணும். அந்த வெளியே எடுத்துட்டு அதுக்கு ஹர்ஃபு கொடு, அஹ் ஹரக்கத்து கொடு. அந்த ஹரக்கத்து ஏன் இந்த ஹரக்கத்து ஏன் கொடுத்தேன்னு காரணத்தை விளக்கிட்டு அதுக்கு என்ன செய்யும், நீ ஹ ஹரக்கத்து கொடு. இப்போ காரணம் சொல்லணும், இந்த இதுக்கு ஏன் இந்த ஹரக்கத் கொடுத்த, மஃஅல்னு கொடுத்தேன்னா அதுக்கு நம்ம காரணம் படிச்சோம்ல, இந்த இந்த காரணம் இருந்தாதான் மஃஅல் வரும். மஃஇல்னு கொடுத்தா இந்த இந்த காரணம் இருந்தாதான் என்னது வரும், மஃஇல் வரும். நம்ம காரணம் படிச்சிருக்கோம்ல. அந்த லபுத் அந்த கட்டமைத்ததின் காரணத்தை விளக்குவதுடன் நீ என்ன செய், ஒவ்வொரு ஹர்ஃபுகளுக்கும் லபுத்து செய் அப்படின்றாங்க. இப்ப இதோடைய அர்த்தத்தை இங்க பார்த்து விடுவோம். பாருங்கள், நம்மளுக்கு கஷ்டம் சிரமம் இருக்கக்கூடாதுன்னு பாருங்க. பின்னாடி அவங்களே வசன் சொல்லிட்டாங்க, முல்லாரி எப்படி இருக்கும்னு என்ன செஞ்சிட்டாங்க, அழகா கொண்டு வந்துட்டாங்க. சரியா? அப்ப நம்மளுடைய பாதி சிரமத்தை இதுலயே நம்மளுக்கு என்னது தெரிஞ்சிடும். பாருங்கள், இப்பொழுது நாம் அர்த்தத்தை மட்டும் இங்கே பார்த்து விடுவோம். ஒன்று, மக்கத்தலுர் ரஜுலி. சரியா? மக்கத்தலுர் ரஜுலி பைன ஃபக்கைஹி, ஒரு மனிதனை கொல்லும் இடமாகிறது. பைன ஃபக்கைஹி அவனுடைய இரண்டு தாடைகளுக்கு இடையே இருக்கிறது. இப்ப இரண்டு தாடை, தவடைன்பாங்களா, வாயில இருக்குல்ல ரெண்டு சைடு தாடை. இப்ப ம மனிதனை கொல்லும் இடம் என்பது எங்கதான், அவனுடைய இரண்டு தாடைக்கு மத்தியில் தான் இருக்கிறது. அதாவது அவன் பேசும் வார்த்தைகள் தான் அவனை கொல்றதா இருக்குது. சரியா? வேற ஒண்ணும் இல்ல. அவனை கொல்றது, மனுஷனுடைய மக்கத்தை கொல்லும் இடம் என்பது எங்கதான், அவன் ரெண்டு தாடைக்கு மத்தியில இருக்கக்கூடிய அந்த நாக்கு தான். சரியா? அப்ப ரெண்டாவது பாருங்க, நீ குல்லி சிர்ரின் முஸ்தௌதஉன், ஒவ்வொரு ரகசியத்திற்கும் இருக்கிறது. முஸ்தௌதஉன் அதை பாதுகாக்கும் இடம் இருக்கின்றது. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, மூன்றாவது மூன்றாவது என்ன சொல்றாங்க? ஆஹ் ஒரு ஹதிரு மண் மின் மனிகின்றாங்களா அப்படின்னா யுத்தல் ஹதிரு, யுத்தல் ஹதிரு எச்சரிக்கை, மிக எச்சரிக்கையாக உள்ளவர். ஆஹ் ஆஹ் பாதுகாப்பான இடம், மன்னா பாதுகாக்கம், பாதுகாப்பான இடம், அவரின் பாதுகாப்பான இடத்திலிருந்து என்ன செய்யப்படுவார்? அடையப்படுவார். சரியா? அப்ப யுத்தல் ஹதிரு மிகவும் எ- எச்சரிக்கையாக இருப்பவர் அடையப்படுவார். மின் மம்மனிஹி அவரின் பாதுகாப்பான இடத்திலிருந்து என்ன செய்யப்படுவார்? அடையப்படுவார். சரியா? அப்ப அவர் எங்க ரொம்ப பாதுகாப்பா இருக்கும்னு நினைக்கிறாரோ அங்கதான் அவருக்கு பிரச்சனையே வரும்ன்றாங்க. சரியா? இப்ப அடுத்து பாருங்க நாலாவது, மஜ்லிசுல் இல்மி, ஒரு கல்வியின் மஜ்லிஸ், அந்த அமரும் இடமாகிறது, அந்த சபையாகிறது. ரவுலத்துன், அது என்னவாக இருக்கிறது? சோலை, சோலை, பூஞ்சோலையாக இருக்கிறது. சரியா? ஐந்தாவது ப- இதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இது என்ன வசனை தான் காட்டுறாங்க. கத்தல எப்பத்துலு, ஏன்னா இதை வச்சுதான் நம்ம மஃஅல் வசன் மஃஇல் வசன்னு படிக்கிறோமே. இப்ப இதுல பாருங்க, கத்தலானா கொன்றான், எக்கத்துனா கொல்வான், அமீனானா பாதுகாப்பாக இருந்தான், யமனா பாதுகாப்பாக இருப்பான், ஜலசனா அமர்ந்தான், இஜ்லிசுனா அமர்வான். சரியா? இது எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னா இந்த வசனை வச்சுதான் நம்ம என்ன செய்ய போறோம், மஃஅல் மஃபீல்னே படிப்போம். அதனால தான் அங்க கொண்டு வந்து அது நம்மளுக்கு உதவியாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? இப்ப ஐந்தாவது பாருங்க, ஐந்தாவது என்ன சொல்றாங்க? வல்உல் இஹ்சானி ஃபி கைரி மௌலிஹி மௌலிஹி குல்முன். அப்ப உபகாரத்தை வைப்பதாகிறது ஃபி கைரி மௌலிஹி, அந்த உபகாரத்தின் இடம் அன்றி வேறொரு இடத்திலே அந்த உபகாரத்தை வைப்பது என்பது லுல்முன், அது அநீதமாகும். இப்போ உபகாரம் யாருக்கு இருக்குமோ அவங்களுக்கு தான் செய்யணும். உபகாரம் நன்மை என்பது யாருக்கு செய்ய வேண்டுமோ அவங்களுக்கு செய்யணும். அப்ப அந்த ஒ- உபகாரம், அப்ப ஒரு பத்து ரூபா தேவையுள்ள ஏழைகளுக்கு கொடுத்தாதான் அது சரியானது. அந்த பத்து ரூபா போய் பணக்காரனுக்கு கொடுத்தா அது உபகாரம் தான், இருந்தாலும் அதோட இடம் அல்லாத மற்றதுல வச்சனால அது என்னது? துல்முன், அநீதமா இருக்கும். சரியா? இப்ப ஆறாவது ஒரு உதாரணத்துக்கு நான் என்ன செஞ்சேன், ஒரு ஏழையை வச்சு நான் உதாரணம் காட்டினேன். சரியா? இப்ப ஆறாவது பாருங்க, முபுத்ததா. இப்ப முபுத்ததா உ, இப்ப இங்க பாருங்க இஸ்மு ஃபுல்லா வந்திருக்கிறது, நம்ம அர்த்தம் வைக்கும் போது பார்த்து வைக்க வேண்டும். சரியா? அப்ப என்ன சொல்றாங்கன்னு பாருங்க, முபுத்ததா உ ஸரா முபுத்ததா உ ஸிராஆத்தி அஷ்ஷித்வியதி ஸிராஆத்தி ஷித்வியதி ஃபஸ்லுல் ஹரீஃபி. அப்ப ஷித்வியத்னா குளிர்காலம். அப்ப குளிர்கால பயிர்களின் குளிர்கால பயிர்களின் ஆரம்ப நேரமாகிறது, ஆரம்ப நேரமாகிறது. ஃபஸ்லுல் ஹரீஃபி இலையுதிர் காலத்தில், ஃபஸ்ல்னா காலம், இப்ப ஹரீஃப்னா இலையுதிர். அப்ப இலையுதிர் காலமா இருக்கும், பருவ காலமா இருக்கும், இலையுதிர் பருவ காலமா இருக்கும். அப்ப குளிர்காலத்துல சில பயிர்கள் விளையும், சரியா? அந்த குளிர்கால பயிர்களின் அந்த ஆரம்ப நேரம் என்பது என்னதான், இலையுதிர் காலத்தின் அந்த இலையுதிர் கால பருவ காலமா இருக்கும். இப்ப ஏழாவது பாருங்க என்ன சொல்றாங்க, மன்லஜ் மன்லஜுல் ஐனபி ஃபஸ்லு சைஃபி, சரியா? திராட்சை பழுக்கும் நேரம் என்பது ஃபஸ்லு சைஃபி கோடை கால பருவ கோடை காலமா இருக்கும். சைஃப்னா கோடை, ஃபஸ்ல்னா காலம், பருவ காலம், சரியா? இப்ப எட்டாவது பாருங்க, மத்லஉ ஷம்சி மினல் மஷ்ரிகி சூரியன் உதிக்கும் இடமாகிறது மினல் மஷ்ரிகி கிழக்கில் இருந்து இருக்கும். ஒன்பதாவது பாருங்க, அத்துல்மு அநீதம் என்பது, சரியா? மர்தஉஹு வஹீமுன் அந்த அணி அந்த அநீதத்தின் மேடை என்பது, சரியா? என்னது, மேயும் இடம். மர்தானா மேயும் இடம். அந்த அநீதம் மேயும் இடம் என்பது வஹீமுன் என்னவாக இருக்கும், மோசமானதா இருக்கும். அப்ப அந்த அநீத மேயும் இடம்னா அதோடைய விளைவு, அது கடைசியில போய் எங்க போய் முடிக்குமோ அந்த முடிவு என்பது எப்படி இருக்கும், அந்த விளைவு, இந்த அநீதத்தின் விளைவாகிறது வஹீமுன் மோசமானதா இருக்கும், சரியா? இப்ப பத்தாவது பாருங்க, மௌஇதுஹும் அஸ்ஸுபுஹு அவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்த அந்த நேரம் ஆகிறது அசுபுஹு என்ன நேரம், பகலாய் இருக்கும், சரியா? அதிகாலையாக இருக்கும். இப்ப பதினோராவது பாருங்க, அத்துன்யா இந்த உலகம் என்பது என்னவாக இருக்கிறது, தாருன் தாரு மஜாசின் கடந்து செல்லும், இந்த உலகம் என்பது கடந்து செல்லும் வீடாக இருக்கிறது. வல் ஆஹிரத்து இன்னும் மறுமையாகிறது. எப்படி இருக்கிறது, ஆஹ் தாரு கராரின் நிரந்தர வீடாக இருக்கிறது. வல் ஆகிலு இன்னும் அறிவாளன் என்பவன், அறிவாளி என்பவன், மன் அகத யார் எடுப்பாரோ, மின் மர்ரிஹி ஆஹ் லி மகர்ரிஹி ஆஹ் தனது கடந்து செல்லும் இடத்திலிருந்து தங்கும் இட தன் தங்கும் இடத்திற்காக வேண்டி தன் கடந்து செல்லும் இடத்திலிருந்து யார் எடுப்பானோ அவனாக இருப்பான். இப்ப இது கடந்து செல்லும் இடம், இந்த உலகம்ன்றது வந்துட்டு போறாங்க, அவ்வளவுதான். யாருமே இங்க நிரந்தரம் இல்லைல்ல, வந்துட்டு வந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதான் கடந்து செல்லும் இடம். எல்லாரும் வந்துட்டு வந்துட்டு என்ன செய்வாங்க, போயிட்டே இருப்பாங்க. இப்ப இந்த உலகத்திலிருந்து து- ஆகிரத்திற்காக. மகர்னா நிரந்தரமாக தங்கும் இடம். அப்ப கடந்து செல்லும் இடம், தன்னுடைய கடந்து செல்லும் இடத்திலிருந்து தனக்கு தன்னுடைய தங்கும் இடத்திற்காக யார் எடுப்பானோ அவன்தான். இப்ப இந்த மமர் என்பது உலகத்தை குறிக்கிறது. இப்ப உலகத்தில் இருந்து ஆகிரத்திற்காக மறுமைக்காக யார் கடந்து தயாராகுவானோ அவன்தான் அறிவாளி. சரியா? இப்ப இங்க நம்ம என்ன செய்யணும்? நிரந்தரமா தங்கும் இடம் ஆகிரத்து, அந்த மறுமைக்காக ந- யாரு தயாராவாங்களோ, யாரு எடுப்பாரோ அவங்கதான் யாரு சிறந்தவங்க. சரியா? அடுத்து பாருங்க பன்னெண்டாவது, மன்பஉன் நீலி ஃபி பிலாதில் ஹபஷதி, நைல் நதியின் ஊறும் இடமாகிறது, ஊற்றும் ஊற்றெடுக்கும் இடமாகிறது. ஃபி பிலாதில் ஹபஷதி, அது எங்கே இருக்கிறது? அபிசீனியாவின் ஊர்களிலே உள்ளது. சரியா? வ மசப்புஹு, இன்னும் அந்த ந- நைல் நதி விழும் இடமாகிறது. ஃபி மிஸ்ர, எகிப்து தேசத்திலே இருக்கிறது. இப்ப பாருங்க, இங்க நம்மளுக்கு என்ன செஞ்சாங்க? நலீஜ யம்லஜு, பழுத்தது பழுக்கும், தல உதித்தது உத் எத்துலு உதிக்கும், ரத்த மேய்ந்தது எர்த்தஉ மேயும். இப்ப இங்கெல்லாம் எதுக்கு இதை கொடுத்தாங்கன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரிதான். எதுக்கு இதை வச்சுதான் நம்ம மஃஅல் மஃஇலான்னு முடிவு செய்ய முடியும். அதுக்கான ஒரு வசன் தான் இங்க கொடுத்துருக்காங்க. நப என்பு, அப்ப முளைத்தது என்பு, ஊற்றெடுத்தது நப் என்பு ஊற்றெடுக்கும். இப்ப வாருங்கள், இதை வச்சு நம்ம என்ன செஞ்சிருவோம், கீழே உள்ள பதில்களை பார்த்து விடுவோம். இப்ப பார்ப்போமா? இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் மக்கத்தல் வந்துச்சு. அப்ப இது இஸ்மு மக்கான் இங்க கொடுத்துருக்காங்களே, இது ஃபுல்லா இஸ்மு ஜமானை குறிப்பது இந்த சைடு கொடுத்துருக்காங்க, இஸ்மு மக்கானை குறிப்பது இந்த சைடு கொடுத்துருக்காங்க. சரியா? வாருங்கள், ஒண்ணு ஒண்ணாங்க நம்ம என்ன செய்வோம் பார்ப்போம். இப்ப ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, மக்கத்தல் என்பது இஸ்மு மக்கான் தான், கொல்லும் இடம்னு தானே படிச்சோம். இப்ப இது மஃஅல் மக்கத்தல் மஃஅல் வசன் தான் கொண்டு வந்தோம் பி ஃபத்ஹில் ஐனி. இப்ப மக்கத்தலும் நினைச்சு அது மஃஅலுன் வசன் தான், பி ஃபத்ஹில் ஐனி, ஐன் கலிமா ஃபத்ஹை கொண்டு மஃஅலுன் வசன் தான் வந்துச்சு. எதுக்கு ஃப- கொண்டு வந்தோம் அப்படி? ஃபஅலுஹா மல்மூமுல் ஐனி ஃபில் முலாரி, அந்த இதனுடைய ஃபஅல் ஆகிறது. ஆஹ் இதனுடைய ஃபஅல் எப்படி இருக்கிறது? மல்மூமுல் ஐன், ஐன் கலிமா லம்மு செய்யப்பட்டதாக இருக்கிறது. ஃபில் முலாரி, முதீர் முலாரியிலே ஐன் கலிமா லம்மு செய்யப்பட்டதாக இருக்கு. அப்ப மேலே நம்ம பார்த்த எக்கு துளுன்னு நினைச்சு தாக்க லம்மு தானே, அதானே ஐன் கலிமா. இப்ப லம்மு வந்தா அதுக்கு மஃஅல் வசன்ல தானே வரணும். அதனாலதான் என்ன வந்துச்சு, மஃஅல் வசன்ல தான் வந்துச்சு. சரியா? அப்புறம் பாருங்க, முஸ்தவுதஉன் படிச்சோம்ல, அப்ப இது தெரிஞ்சது மூணு எழுத்தை தாண்டி ஆஹ் வேற நாலு அஞ்சு ஆறு எந்த ஃபேரா இருந்தாலும் அதுக்கு மு- மஃபூல் வசன்ல தான் வரணும். இப்போ முஸ்தவுதா முஸ்தக் முஸ்தப் அல் வசன்ல தானே வந்திருக்கு. இப்போ முஸ்தப் அலுன், ஆஹ் ஏன் முஸ்தப் அல் வசன்ல வந்துச்சு இஸ்மு மஃபூலுடைய வசன்ல?
யுசாகு இஸ்முல் மகானி, காரணம் என்ன சொன்னாங்கன்னா அதான் ஒன்னொன்னு காரணம் சொல்லிட்டு இருக்கோம். சரியா? இஸ்மு மகான் சீகா எடுக்கப்படும். க இஸ்மில் மஃபூல், இஸ்மு மஃபூலை போன்றே சீகா எடுக்கப்படும். மின் கைரி சுலாசி, மூன்றெழுத்தை சார்ந்தது அல்லாததிலே இஸ்மு மஃபூலை போன்றே சீகா எடுக்கப்படும். இப்ப இதுக்கு ஆறு எழுத்து, அதுக்கு முஸ்தப் அல் தான் இஸ்மு மஃபூல் வரும். அதே இதுல தான் என்ன வரும், இஸ்மு மகானும் வரும். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, மம்மன் வந்துச்சா? இப்ப மம்மன் மேல நம்மளுக்கு ஃபேனும் கொடுத்திருந்தாங்க, எம்மனும் கொடுத்திருந்தாங்க. இப்ப மீமுக்கு அதுல முலாரி எப்படி இருந்துச்சு? எம்மனு, ஐன் கலிமா ஃபத்தஹா இருந்துச்சா? ஐன் கலிமா ஃபத்தஹா இருந்தா ஃபத் என்ன வசனு? மஃஅல் வசன் தானே, அதான் போட்டிருக்கு மஃஅலுன் வசன். இப்ப இதுவும் இஸ்மு மக்கான் தான், அதான் இஸ்மு மக்கான் கீழே கொண்டு வந்திருக்கோம். பாதுகாக்கும் இடம்னு சொன்னோம்ல, அப்ப பாருங்க பாதுகாப்பாக இருக்கும் இடம்னு, அதான் இஸ்மு மக்கான் கீழே கொண்டு வந்திருக்காங்க. மஃஅலுன் பி ஃபதஹில் ஐன், ஐன் கலிமாக்கு ஃபதஹை கொண்டு மஃஅலா இருக்கும். காரணம் பாருங்க, ஃபஅலுஹா இதனுடைய ஃபஅல் ஆகிறது, இந்த மஅமன் என்ற கலிமாவின் ஃபஅல் ஆகிறது மஃப்தூஹுல் ஐனி, ஐன் கலிமா ஃபதஹ் செய்யப்பட்டதா இருக்கும். ஃபில் முலாரி, முலாரியில் ஐன் கலிமா ஃபதஹ் செய்யப்பட்டதா இருக்கும். அப்ப யஅமனு மீமுக்கு ஃபதஹ் தானே, அதனால தான் மஃஅல் வசன் வந்துச்சு. அப்புறம் மஜ்லிசுன், இப்ப மஜ்லிசுன் பாருங்க மஃஇலுன் வசன் வந்துச்சு. மஜ்லிஸ் மஃஇல், இப்ப மஃஇலுன் ஐனி பி கஸ்ரில் ஐனி, ஐன் கலிமா கஸ்ரை கொண்டு. காரணம் என்ன? இப்ப மஜ்லிஸ் நாமக்கு என்ன செஞ்ச ஐன் கலிமா கஸ்ர் தானே, ஃபஅலுஹா இந்த கலிமாவுடைய ஃபஅல் ஆகிறது என்னவாக இருக்கிறது? ஆஹ் மஜ்லிஸ் என்ற கலிமாவின் ஃபேல் ஆகிறது மக்சூருல் ஐனி ஃபில் முலாரி, முலாரியில ஐன் கலிமா கசர் செய்யப்பட்டதா இருக்கும். அப்ப எஜ்லிசு லாமுக்கு கசர் தானே கொடுத்தோம், மேலே காட்டினாங்களே. அடுத்து பாருங்க மௌலிஉஹு, மௌலிஉஹுல மௌலி என்பது என்னது? இடத்தைக்குரிய மௌஃப் மஃஇல் வசன்ல வந்திருக்கு. அப்ப இதுவும் இஸ்மு மக்கான் தானே, இடம் தானே அர்த்தம் வச்சோம், வைக்கும் இடம். சரியா? இப்ப பாருங்க மஃஇலுன் வசன்ல பி கஸ்ரில் ஐன், ஐன் கலிமாவுக்கு கஸ்ரை கொண்டு மஃஇலுன் வசன்ல வந்திருக்கிறது. மஃஇல் மௌலி, அப்ப அந்த வசன்ல கொண்டு வந்தோம்? பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபஅலுஹா இந்த மௌலி என்ற இட என்ற கலிமாவின் ஃபஅல் ஆகிறது மிசாலுன், மிசாலாக இருக்கிறது. இப்படின்னா ஃபா கலிமா இல்லத்தாக இருக்கிறது, தானே இருக்கு ஃபா கலிமா, அப்ப இல்லத்தாக இருக்கிறது. சஹீஹுல் ஆஹிரி, கடைசி எழுத்து சஹீஹானதாக இருக்கிறது. ஐன், இது ஒரு கடைசி எழுத்து ஐன் தானே, அது என்ன சஹீஹாக இருக்கிறது. இப்ப அடுத்து பாருங்க முபத்ததா உன், ஆரம்பம் காலம் என்று நம்ம அர்த்தம் வச்சோம்ல, அப்ப காலம் ஆரம்ப நேரம்னு அர்த்தம் வச்சோம்ல, அப்ப இது ஏன் முஃப் முஃப்தால் மஃபூலுடைய வசனை கொண்டு வந்தோம். அதோடைய இஃப்தால் வசனோடைய இஸ்மு மஃபூல் எப்படி வரும்? முஃப்தால்னு வரும். இப்போ முபத்ததஉன் அப்படின்னு என்ன செஞ்சோம்? மஃபூல் வசன்ல கொண்டு வந்தோம். காரணம் ஏன்னா இது நான் ஐந்து எழுத்தை சார்ந்த ஃபஅலு. இப்ப ஐந்து எழுத்து மூணு இல்லாம வேற எந்த ஃபேனா இருந்தாலும் இஸ்ம மஃபூலா தான் கொண்டு வரணும். அதனாலதான் முபுத்ததஉன் முஃப்தஅலுன். இப்ப முஃப்தஅல் வசன கொண்டு வந்தோமா? யுசாகு இஸ்மு ஜமானி, இஸ்மு ஜமான் சீகா எடுக்கப்படும். கமா யுசாகு இஸ்முல் மஃஊலி மினல் ஃபஅலி கைரி சுலாசியி, மூன்றெழுத்தை சார்ந்ததல்லாத ஃபஅலில் இருந்து இஸ்மு மஃஊல் எப்படி சீகா சீகா எடுக்கப்படுமோ அந்த ஒன்றை போல இஸ்மு ஜமான் சீகா எடுக்கப்படும். இப்ப இஸ்மு மஃஊல் எப்படி சீகா எடுக்கப்படுமோ அதே போலதான் இஸ்மு ஜமானும் சீகா எடுக்கப்படும். அப்ப இதுக்கு முஃப்தால் தான் சீகா எடுக்கப்படும். இஃப்தால் வசனுக்கு முஃப்தால் தான் சீகா எடுக்கப்படும். அதே வசன்ல தான் முபத்ததான என்ன செஞ்சிருக்கோம், இஸ்மு ஜமான கொண்டு வந்திருக்கோம். அப்புறம் பாருங்க, மன்லஜ் அப்படின்னு படிச்சோமா, மேலேயே கொடுத்தாங்க நலிஜ என்லஜு. இப்ப என்லஜுன்னு மேல கொடுத்தாங்க, லாதுக்கு ஃபத்தஹோட கொடுத்தாங்களா? இப்ப ஐன் கலிமா முலாரியில ஃபத்தஹ் வந்தா மஃஅல் வசன் தானே. அப்ப இது காலத்தை குறிக்கக்கூடிய இஸ்மு ஜமான் ஆகும். அதான் இஸ்மு ஜமானுடைய இதுல இது கொண்டு வந்திருக்காங்க அந்த வரிசையில. இப்ப பாருங்க, மஃஅலுன் பி ஃபத்ஹில் ஐனி, ஐன் கலிமாக்கு ஃபத்ஹை கொண்டு மஃஅலுன் என்ற வசனா இருக்கும். ஃபஅலுஹா அதனுடைய ஃபஅல் ஆகிறது மஃப்தூஹுல் ஐனி ஃபில் முலாரி, முலாரியில ஐன் கலிமா ஃபத்ஹ் செய்யப்பட்டதா இருக்கும். அப்ப அந்த மஃஅ மன்ல மன்லஜ் என்ற அந்த கலிமாவின் ஃபஅல் என்பது முலாரியில ஐன் கலிமா ஃபத்ஹ் செய்யப்பட்டதா இருக்கும். அதுக்கப்புறமா பாருங்க வந்துச்சுல்ல, ஆஹ் என்னது மத்துலான்னு வந்துச்சுல்ல. இப்ப மத்தலா என்பது மஃஅலுன் வசன். ஏன்னா யத்துலுஉ ஐன் கலிமா லம்மு, ஐன் கலிமாக்கு லம் இருந்தாலே அது மஃஅல் வசன் தானே. அதனாலதான் மஃஅலுன் பி ஃபத்ஹில் ஐன், ஐன் கலிமாக்கு ஃபத்ஹை கொண்டு மஃஅல் வசனா இருக்கும். ஃபஅலுஹா இந்த மத்தலா என்ற கலிமாவின் ஃபஅல் ஆகிறது மல்மூமுல் ஐனி ஃபில் முலாரி, முலாரியில ஐன் கலிமா லம்மு செய்யப்பட்டதா இருக்கும். அதுக்குமா பாருங்க மர்தஉன், மர்தானா மேயும் இடம் சொன்னோம்ல, அப்ப அங்க மேலே கொடுத்தாங்க ரத்த எருத்தவுன்னு கொடுத்தாங்க. அப்ப ஐன் கலிமாக்கு ஃபத்தஹ் தானே. இப்போ ஐன் கலிமாக்கு ஃபத்தஹ்னா முலாரியில இப்போ மஃஅல் வசன் தான். மஃஅலுன் பி ஃபத்ஹில் ஐன், ஐன் கலிமாக்கு ஃபத்ஹை கொண்டு மஃஅலா இருக்கும். ஃபஅலுஹா அந்த மர்தா என்ற கலிமாவின் ஃபஅலா ஆகிறது மஃப்தூஹுல் ஐனி ஃபில் முலாரி, முலாரியில ஐன் கலிமா ஃபத்ஹ் செய்யப்பட்டதா இருக்கும். அதனால தான் மஃப் மஃஅல் வசன்ல கொண்டு வந்தோம். அத்த மௌ இது பாருங்க, வாக்குறுதி நேரம், வாக்குறுதி கொடுத்துக்கப்பட்ட நேரம்னு மேல அர்த்தம் வச்சோம்ல. அந்த மௌஇத் என்பது காலத்தை தான் குறிச்சிச்சு. ஆனா காலத்தின் வரிசையில் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் இடத்தை குறிச்சதுனால இந்த இடத்தை குறிக்கும் இடத்தில் கொண்டு வந்திருக்காங்க. இப்ப மௌஇத் என்பது மஃஇல் வசன்ல, ஏன்னா இது மிசாலாக இருக்கிறது, ஃபாக்கலிமா இல்லத்தாக இருக்கிறது, கடைசி எழுத்து சஹீஹாக இருக்கிறது. அப்படி இருந்தால் மஃஇல் வசன் தானே. இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க, மஃஇலுன் பி கஸ்ரில் ஐனி, அல் கலிமா கஸ்ரை கொண்டு மஃஇல் வசனா இருக்கும். ஏன் காரணம் என்ன? ஃபஅலுஹா மௌஇத் என்ற கலிமாவின் ஃபஅல் ஆகிறது. மிசாலுன் சஹீஹுல் ஆஹிரி, கடைசி எழுத்து சஹீஹானதா இருக்கும், மிசாலா இருக்கும். மிசால்னா வாவ் ஃபா கலிமா இல்லத்தானதா இருக்கும். ஆஹ் இங்கே ஃபா கலிமா இல்லத்தா இருக்கு, கடைசி எழுத்து சஹீஹா இருக்கு, தால். ஓகேவா? அப்புறம் பாருங்க மஜாசி. இப்ப மஜாசின், மஜாசின் என்பது என்னது? மூன்று எழுத்தை சார்ந்தது, சரியா? அதனாலதான் என்னது மஃபா மக்காலுன் மாதிரி மஜாசுன். சரியா? அப்படிதானே படிச்சோம்? மக்காலுன் மஜாசுன் அப்படிதானே அர்த்தம் வச்சோம். அப்ப மஜாசுன் என்பது எந்த வசன்ல கொண்டு வந்திருக்கோம்? மஃஅலுன் பி ஃபத்ஹில் ஐனி, ஐன் கலிமா ஃபத்ஹை கொண்டு எந்த வசன்ல கொண்டு வந்திருக்கோம்? மஃஅலுன் என்ற வசனில் கொண்டு வந்திருக்கோம். காரணம் என்ன? ஃபஅலுஹா மஜாஸ் என்ற வார்த்தையின் ஃபஅல் ஆகிறது மல்மூமுல் ஐனி, ஐன் கலிமா லம்மு செய்யப்பட்டதா இருக்கும். ஐன் கலிமாக்கு என்ன வரும்? லம்மு செய்யப்பட்டதா இருக்கும். ஃபில் முலாரி, முலாரியிலே ஐன் கலிமா என்னவாக இருக்கும்? லம்மு செய்யப்பட்டதா இருக்கும். இப்ப ஜாஸ யஜூசு அப்படின்னு என்னவா வரும்? லம்மு செய்யப்பட்டதா இருக்கும். அது இல்லத்தின் காரணமாக சில மாற்றங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அசல் அதுக்கு என்னதான்? எஃப் உலு வசன் தான். அப்ப ஐன் கலிமா லம்மு செய்யப்பட்டது தானே, அதனால தான் சொல்றாங்க அதோடைய ஃபேல் மஜாஸ் என்ற அந்த கலிமாவின் ஃபேல் ஆகிறது முலாரியில ஐன் கலிமா லம்மு செய்யப்பட்டதா இருக்கும். அதனால தான் மஃஅல் மஜாசுன் என்ற மஃஅல் வசன்ல கொண்டு வந்தாங்க. பி ஃபதஹில் ஐன், ஐன் கலிமா ஃபதஹை கொண்டு. அடுத்து மர்ருன்னு பாருங்க, இது என்னதுதான்? கடக்கும் இடம் தானே சொன்னோம், அவதான் இஸ்மு மக்கான். இதுக்கப்புறமா வரது எல்லாமே இஸ்மு மக்கான் தான் பாருங்க. அப்ப மஃஅலுன் வசன்ல பி ஃபதஹில் ஐன், ஐன் கலிமாக்கு ஃபதஹை கொண்டு ஆஹ் மஃஅல் வசன்ல கொண்டு வந்தோம். இது தல்ஈஃப்னால ஷத்து வந்திருக்கனால சேர்த்து எழுதிருக்கும். சரியா? ஃபஅலுஹா இந்த மமர் என்ற கலிமாவின் ஃபஅல் ஆகிறது மல்முமுல் ஐனி ஃபில் முலாரியை, முலாரியிலே ஐன் கலிமா லம்மு செய்யப்பட்டதா இருக்கும். மர்ர யமுர்ரு அப்படின்னு லம்மு தான் வரும். எஃப்அலு வசன் தான், அது ஷத்து இருக்குன்னா சேர்த்து படிக்கிறோம். இருந்தாலும் ஐன் கலிமா என்னதான் வரும்? முலாரியில லம்மு செய்யப்பட்டதா இருக்கும். அதனாலதான் மஃஅல் வசன்ல கொண்டு வந்தோம். மகர்ருன், மகர்ரு என்பது என்னதான்? மஃஅல் வசன் தான். மஃஅலுன் பி ஃபத்ஹில் ஐன், ஐன் கலிமா ஃபத்ஹை கொண்டு மஃஅல் வசன் தான். ஏன் பாருங்க, ஃபஅலுஹா அந்த மகர் என்ற கலிமாவின் ஃபஅல் ஆகிறது மஃப்தூஹுல் ஐனி ஃபில் முலாரி, முலாரியிலே ஐன் கலிமா ஃபத்ஹ் செய்யப்பட்டதா இருக்கும். கர்ர யகர்ரு என்ன வரும்? ஃபதஹ் தான் வரும். அது சத்து செய்யப்பட்டிருக்கனால என்ன வந்திருக்கு? சேர்த்து படிக்கிறோம். அங்க என்னதான் வரும் ஐன் கலிமாக்கு? எஃப் அலு வசன் தான் அது. சரியா? அடுத்தது பாருங்க, மன்பவுன் என்பது மஃஅலுன் வசன், மன்பவுன் மஃஅலுன் பி ஃபத்ஹில் ஐனி, ஐன் கலிமா ஃபத்ஹை கொண்டு மஃஅல் என்ற வசனா இருக்கும். ஃபஅலுஹா இன்னும் அந்த மன்பா என்ற கலிமாவின் ஃபஅல் ஆகிறது மல்மூமுல் ஐனி ஃபில் முலாரி, முலாரியிலே ஐன் கலிமா லம்மு செய்யப்பட்டதா இருக்கும். முலாரியிலே ஐன் கலிமா லம்மு எப்படி மேலே நம்ம கொடுத்தாங்க, எப்படி வந்துச்சு? என்புஉ அப்படிதானே வந்துச்சு. நபஅ என்புஉ பாக்கு லம்மு வச்சு தானே கொடுத்தாங்க, இப்ப லம்மு செய்யப்பட்டதா இருக்கு. ஓகேவா? அடுத்து பாருங்க, மசப்புன் மஃஅல் வஸ்னு பி ஃபத்ஹில் ஐன், ஐன் கலிமா ஃபத்ஹை கொண்டு மஃஅலுன் வஸ்னா இருக்கும். இதுவும் சத்து வந்திருக்கனால சில மாற்றங்கள் ஏற்பட்டு மஃஅலுன் இல்லாம மசப்புன்னு எழுதியிருக்கும். சரியா?
இப்ப பாருங்க, மசப்புன் என்பது மஃஅலுன் வசன் பி ஃபத்ஹில் ஐன், ஐன் கலிமாவுக்கு ஃபத்ஹை கொண்டு மஃஅல் வசனா இருக்கும். ஏன் காரணம் என்ன? ஃபஅலுஹா அந்த மசப் என்ற கலிமாவின் ஃபஅலாகிறது மல்மூமுல் ஐனி ஃபில் முலாரியே, முலாரியிலே ஐன் கலிமா லம்மு செய்யப்பட்டதா இருக்கும். அப்ப சப்ப யசுப்பு யசுப்புன்னு படிப்போம். இப்ப சத்து செய்யப்பட்டிருக்கனால அதோடைய ஐன் கலிமாவுடைய ஹரக்கத்து முன்னாடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னதான் அப்ப அசல்ல அது எஃப்உலு வசன் தான். இப்ப எஃப்உலு ஐன் கலிமா லம்மாக இருந்தால் அது மஃஅல் வசன்ல தானே வரும். அதனாலதான் மஃஅல் வசன்ல வந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், நாம என்ன செஞ்சிட்டோம்? இந்த பயிற்சியை முழுமையாக முடித்து விட்டோம். வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சியை தொடர்ந்து காண்போம். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.